வாழ்க்கையவே ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையாக அமைச்சு வச்சுருக்காங்க. அதுவே யோக வாழ்வு. அப்போ அவங்களுக்கு யோகா தேவைப்படாது. ஏன்னா அவங்க உணவில் கட்டுப்பாடாக இருப்பாங்க, உழைப்பில் சரியாக இயங்குவாங்க, எல்லாத்துலேயும் ஒரு ஒழுங்கமைப்போடு வாழ்ந்திருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு யோகா தேவைப்படாது. அப்போ அவங்க ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ்ந்திருப்பாங்க. ஆனால் மருந்து மாத்திரை சாப்பிடாம, அதுதான் யோக வாழ்வு. நான் 90 வயசு வரைக்கும் வாழ்ந்தேன், ஆனால் மாத்திரை மருந்திலே வாழ்ந்தேன்னா அது யோக வாழ்வு அல்ல, அது மருந்து வாழ்வு. யோக வாழ்வு என்பது ஆரோக்கியமாக நீண்ட நாள் வாழ்வது, மனம் அமைதியாக ஆரோக்கியமாக இலகுவாக வைத்துக்கொண்டு வாழ்வது. அப்படி வாழும்போது கண்டிப்பாக அவர்களுக்கு இறை சிந்தனை இருக்கும். இறை சிந்தனையோடு வாழ்ந்தால் தான் அந்த நிலை கிடைக்கும். இவங்களுக்கெல்லாம் யோகா தேவையில்லை. யோக வாழ்வு என்பது அவன் மரணம் அடையும் வரை மருந்து மாத்திரைகள் சாப்பிடாம உடலை ஆற்றலோடு இயக்கி மனதை இலகுவாக வைத்து அமைதியோடு மன நிறைவோடு வாழ்வதே யோக வாழ்வு.